இறை கருணை பெற்ற அன்பர்கள், அருளாளர்கள் அனைவரையும் வாழ்த்தி வணங்கி மகிழ்கிறோம். அன்பிற்கினியவர்களே, நம்முடைய கடந்த பதிவுகள் பலருக்கு பேரதிர்ச்சியை உருவாக்கி இருக்கிறது. நாம் நிகழ்த்திய பிரித்தியங்கராதேவி நிகும்பல மகாயாகத்தில் நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களுக்கும் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கும் ஆராதனை வழிபாடு செய்து இந்த மண்ணில் அறம் சார்ந்த அரசியலும் அறம் சார்ந்த அரசும் நிலை பெறுவதற்கான செயல்பாடுகளுக்கு அவர்களுக்கு அதற்கான வல்லமையையும் பேரருளையும் பிரபஞ்ச பேராற்றல் வழங்க வேண்டும் என்று நாம் பிரார்த்தித்துக் கொண்டோம், சமர்ப்பித்துக் கொண்டோம். அது பற்றிய செய்தியை கடந்த பதிவுகளிலும் நாம் வெளியிட்டிருந்தோம். இந்த பதிவுகளை பார்த்துவிட்டு பலர் பேரதிர்ச்சிக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். அதுவும் அரசியல் தளத்திலே இருக்கிறவர்களுக்கு இது ஒரு பெரிய அதிர்வாகத்தான் இருக்கிறது, இருந்து கொண்டிருக்கிறது. பல விமர்சனங்களை முன்வைத்திருக்கிறார்கள். ஆன்மீகவாதிகளுக்கு நீங்கள் ஆன்மீக பணியை மட்டும் செய்து கொண்டிருந்தால் போதும், உங்களுக்கெல்லாம் அரசியல் தேவையில்லை, அரசியல் பேச வேண்டிய அவசியமில்லை என்று அதிர்ச்சி தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய செயல்பாடுகளோ, நாம் சமுதாயத்தில் முன்வைக்கக்கூடிய கருத்துக்களோ எதுவும் நமக்கானது அல்ல, அது நம்முடைய செயலும் அல்ல. இறைவன் ஈசன் நமக்கு என்ன செய்தியை கொடுத்திருக்கிறாரோ அதை இந்த சமுதாயத்திற்கு நாம் சமர்ப்பிக்கிற கருவியாகத்தான் செயலாற்றிக் கொண்டிருக்கிறோம். நாம் இந்த சமுதாயம் முழுவதையும், இந்த உலகம் முழுவதையும் இங்கே இருக்கக்கூடிய நடைமுறைகள், மக்களினுடைய நிலைப்பாடுகள் பற்றியெல்லாம் ஆழ்ந்து உணர்ந்து அதை பற்றி வெளிப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கிறது. இன்றைக்கு நம்முடைய சமுதாயத்திலும் சரி, இந்த மாநிலத்தில், இந்த தேசத்தில், உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களினுடைய வாழ்க்கையையும் தீர்மானிப்பது அரசாகத்தான் இருக்கிறது.
அரசின் மூலமாகத்தான் மக்களினுடைய வாழ்க்கை தீர்மானிக்கப்படுகிறது. சமுதாயத்திலே பலர் பல நல்ல அற்புதமான காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள், தான தர்மங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள், அன்னதானம் செய்கிறார்கள், இரத்த தானம் செய்கிறார்கள், உடல் தானம் செய்கிறார்கள், வஸ்திர தானம் செய்கிறார்கள், கல்விதானம் செய்கிறார்கள். இப்படி ஏராளமான மனிதர்கள், ஏராளமான மக்கள் தங்களுடைய தர்ம உணர்வுகளை இந்த மண்ணிலே பிரதிபலிக்கின்றவர்களான தர்மத்திற்கான மனிதர்களாக வாழ்ந்து வழிகாட்டி கொண்டிருக்கிறார்கள். இவைகளெல்லாம் வரவேற்கப்பட வேண்டிய விஷயங்கள், இவைகளெல்லாம் பாராட்டப்பட வேண்டிய விஷயங்கள். ஆனால் அதே நேரத்தில் ஒரு தனி மனிதர் அல்லது ஒரு தனி அமைப்புகள் இது மாதிரியான காரியங்களை செய்கிற பொழுது ஒரு நூறு பேருக்கு அன்னதானம் செய்யலாம், ஆயிரம் ஆயிரம் பேருக்கு அன்னதானம் செய்யலாம். அந்த அளவிலேதான் தனி மனிதர்களும் தனி அமைப்புகளும் செயலாற்ற முடியும். அதே சமயத்தில் அரசாங்கம் செய்கிறது என்று சொன்னால் நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மக்களுக்கு அவர்கள் அன்னதானம் செய்ய முடியும். இது நான் ஒரு உதாரணத்திற்காக சொல்லக்கூடிய ஒரு விஷயம். தற்பொழுது கூட நம்முடைய மத்திய அரசு இந்த நாட்டிலே எண்பத்தி இரண்டு கோடி மக்களுக்கு இலவசமாக உணவுப் பொருட்களை வழங்கி கொண்டிருக்கிறது. இது வரவேற்கத்தக்க நம்முடைய நாட்டினுடைய நம்ம அரசினுடைய பாராட்டுதலுக்குரிய செயலாக இருந்தாலும், அப்படி எண்பத்தி இரண்டு கோடி மக்கள் இன்னும் அந்த இலவச உணவுப் பொருட்களை வாங்கி வாழ்க்கை நடத்த வேண்டிய நிலைமையும் இருக்கிறதே என்பதையும் நாம் எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். நம்முடைய தேசம் மட்டுமல்ல, உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து நாடுகளும் அந்தந்த அரசாங்கங்களால் தான் அந்தந்த மக்களினுடைய வாழ்க்கைகள் தீர்மானிக்கப்படுகிறது. இந்த உலகத்திலே மக்களினுடைய வாழ்க்கை எவ்வளவோ முன்னேறி இருக்கிறது, மக்கள் எவ்வளவோ பண்பட்டு இருக்கிறார்கள், நாகரிகம் படைத்தவர்களாக, பண்பாளர்களாக, அறிவு படைத்தவர்களாக, ஆற்றல் படைத்தவர்களாக, பண்பு படைத்தவர்களாக, நாகரிகம் படைத்தவர்களாக மனிதகுலம் மாறியிருக்கிறது. இதற்கெல்லாம் மூல காரணமாக ஆன்மீகம் இருந்திருக்கிறது. அருளாளர்கள் வழிகாட்டி இருக்கிறார்கள். ஆன்மீகத்தின் மூலமாகவும் அருளாளர்களினுடைய அளப்பரிய செயல்களின் மூலமாகவும் தான் இன்றைக்கு இந்த உலகம் முழுவதற்குமான சமுதாயம், சமுதாயத்திற்கான கட்டமைப்பு, ஆட்சி, நிர்வாகம் இவைகளெல்லாம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த அடிப்படையிலே நாம் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு பேருண்மை, இந்த மக்களினுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கிற, இந்த மக்களினுடைய நலன்களை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பிலே இருக்கின்றவர்கள் அரசர்கள், மன்னர்கள், ஆட்சிகள், ஆட்சி நிர்வாகம். அந்த ஆட்சி, அந்த நிர்வாகம், அந்த மன்னர்களை உருவாக்க வேண்டியது, அறம் சார்ந்தவர்களாக உருவாக்க வேண்டியது, நிலைநிறுத்த வேண்டியது ஆன்மீக தளத்திலே இருக்கின்றவர்களினுடைய தர்மம். இதுதான் இந்த மண்ணிலே காலம் காலமாக நடைபெற்று வந்திருக்கக்கூடிய ஆன்மீக வழியாக இருந்திருக்கிறது. இந்த மண்ணிலே அறம் சார்ந்த அரசுகளை உருவாக்குவதும் அறம் சார்ந்த ஆட்சிகள் நிலை பெறுவதற்கு துணை செய்வதும் தான் ஆன்மீகவாதிகளினுடைய முழுமையான ஆன்மீக கடமையாகவும் தர்மமாகவும் இருந்திருக்கிறது. இன்றைக்கு ஆன்மீக தளத்திலே அவைகள் கொஞ்சம் விலகிவிட்டதனுடைய விளைவுதான் சமுதாயத்திலே அநீதிகள், அக்கிரமங்கள், தவறுகள் பெருகுவதற்கான சூழல் உருவாகிறது. நாம் அன்பர் அவர்கள் ஆன்மீகத்திலே இருக்கிறவர்கள் அரசியல் பேசக்கூடாது, அரசியலிலே ஈடுபட வேண்டிய அவசியமில்லை என்று சொல்லுகிறார் என்று சொன்னால் அது அவருடைய அறியாமை. இங்கே இருக்கக்கூடிய ஆன்மீகத்திலே இருக்கக்கூடிய அனைவரும் கட்சி சார்ந்த அரசியல் பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இந்த மண்ணில் அறம் சார்ந்த அரசு உருவாகுவதற்கு ஒவ்வொரு ஆன்மீக தளத்திலே இருக்கிறவர்களும் செயலாற்ற வேண்டியது அவசியமான கடமை. அதுதான் ஆன்மீகத்தினுடைய முழுமையான தர்மம் என்பதை ஒவ்வொரு ஆன்மீக தளத்திலே இருக்கிறவர்களும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சமுதாயத்தினுடைய மேன்மை என்பதும் இந்த சமுதாயத்தினுடைய வீழ்ச்சி என்பதும் ஆன்மீகத்தின் மூலமாகவும் அரசியலின் மூலமாகவும் தான் தீர்மானிக்கப்படுகிறது. இன்றைக்கு சமுதாயத்தினுடைய சீரழிவுகள் பெருகுவதற்கு காரணமாக இருப்பது போலியான அரசியல்வாதிகள், போலியான ஆன்மீகவாதிகள். இப்படிப்பட்ட போலியான அரசியல்வாதிகளும் போலியான ஆன்மீகவாதிகளும் இந்த மண்ணிலே தவிர்க்கப்பட வேண்டும் என்பதற்கான ஆன்மீக முயற்சிகளிலே தங்களை அர்ப்பணித்துக் கொள்வதுதான் உண்மையான ஆன்மீக மக்களினுடைய கடமையாக இருக்கிறது. அதை இந்த மண்ணிலே இருக்கக்கூடிய ஆன்மீக மக்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய செயலினுடைய தொடக்கத்தை பலரும் வரவேற்று நாங்களும் உங்களோடு இணைந்து பணியாற்றுவதற்கு, செயலாற்றுவதற்கு, மக்களுக்கு நல்லுணர்வை ஏற்படுத்துவதற்கு நாங்களும் முயற்சி மேற்கொள்ளுகிறோம் என்று பலரும் தெரிவிக்கிற பொழுது ஈசன் சொல்லியிருக்கக்கூடிய செய்தி இந்த மண்ணிலே நிதர்சனமாக போகிறது என்பது உறுதியாகி இருக்கிறது. ஈசன் என்ன தெரிவித்திருக்கிறான் என்றால், இந்த மண்ணில் அறம் சார்ந்த அரசியலும் அறம் சார்ந்த அரசுகளும் நிலை பெறுவது என்பது சத்தியமான உண்மையாக இருக்கும். வருகின்ற காலங்களில் தவறான பாதையில் பயணிக்கக்கூடிய அரசியல்வாதிகள், ஆட்சியாளர்கள் காணாமல் போய்விடுவார்கள். அவர்களெல்லாம் தர்மத்தினால் தண்டிக்கப்படுவார்கள். தவறான அரசியல்வாதிகளுக்கு தவறான ஆட்சியாளர்களை ஓட்டளித்து ஆதரிக்கக்கூடிய வாக்காளர்களும் ஓட்டு போடுகிற தவறானவர்களுக்கு ஓட்டு போடுகிற மக்களும் தர்மத்தினால் தண்டிக்கப்படுவார்கள். அவர்களெல்லாம் வீதிகளிலே பிசாசுகளாக அலைய வேண்டிய நிலைமை ஏற்படும் என்றுதான் ஈசன் தெரிவித்திருக்கிறான். இந்த மண்ணில் தர்மம் தழைப்பதற்கு, அதர்மங்கள் அழிக்கப்படுவதற்கு ஈசன் செயல்படுவதற்கு துவங்கிவிட்டான். தர்மத்தின் பாதையிலே இந்த மண்ணை, இந்த உலகத்தை அழைத்து செல்வதற்கு அவன் உத்தரவிட்டிருக்கிறான். அது இந்த மண்ணில் உறுதிப்பட இருக்கிறது. இந்த மண்ணில் மட்டுமல்ல, உலகம் முழுவதும் அறம் சார்ந்த அரசுகள் அமைவதன் மூலமாகத்தான் உலகத்திலே இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் அனைத்து வளங்களோடும் பாதுகாப்போடும் அமைதியோடும் நிம்மதியோடும் ஆனந்தமாக வாழ்வதற்கான சூழல் வாய்ப்புகள் உருவாகும். அதை உருவாக்குவதற்கு, மக்கள் மனங்களிலே நல்லுணர்வுகளை ஏற்படுத்துவதற்கு அனைத்து ஆலயங்களிலும், அனைத்து பூஜைகளிலும், அனைத்து வழிபாடுகளிலும், அனைத்து பிரார்த்தனைகளிலும், அனைத்து சங்கற்பங்களிலும், அனைத்து அபிஷேகங்களிலும், கும்பாபிஷேகங்களிலும், ஹோமங்களிலும், யாகங்களிலும், அனைத்து ஆன்மீக நிகழ்வுகளிலும் தர்மத்திற்கான அரசியலும் தர்மத்திற்கான அரசும் மலர்வதற்கான பிரார்த்தனையை முன்வைத்து பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். மக்களையெல்லாம் அந்த பிரார்த்தனையிலே பங்கேற்பதற்கு வழிகாட்டுங்கள்.
வருகின்ற காலங்களில் இந்த மண்ணில் அறம் சார்ந்த அரசியலும் அறம் சார்ந்த அரசுகளும் நிலை பெறுவது என்பது சத்தியமான உண்மையாக மலரும் என்று ஈசன் அருளியிருக்கிறார். அந்த பேரருளிலே நாம் எல்லோரும் சங்கு சங்கமிப்போம். அனைவருக்கும் பரிபூரண நல்லாசிகள்.